போற்றும் முழுமுதற் கடவுளை வணங்கி நாகாத்தம்மனை நினைத்து, அம்மா நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்சில் உன் திருநாமம் அழிய வேண்டும். நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்சில் உன் திருநாமம் அழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெரு கருமாரியம்மா கருமாரியம்மா. நடுவர் ஐயா அவருக்கு வணக்கம் கூறி எனது அணிக்கு மேலும் வலு சேர்க்க வைக்கும் எங்க ஐயா அறிவழகன் ஐயாவுக்கும் வணங்கி, எதிரணி அணி பேச்சாளர் அவர்களுக்கும் வணங்கி, அவங்க சொன்ன முதல் வார்த்தையிலேயே தெரிஞ்சு போச்சு பாத்தீங்களா? அவங்க வந்தோடனே சொன்னாங்கல்ல அம்மா ஆசிரியர், ஒரே நாள்ல நடுவர் அவர்களுக்கு முடி கொட்டி போச்சான். எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? அதுலயே அவங்க பேசுறதெல்லாம் பொய் அப்படின்றத நமக்கு தெரியுதா தெரியலையா?
அதிலே முடிவு எடுத்துடலாம், முடிவு எடுத்துடலாம்.
அதுலயே முடிவு எடுத்துடலாம், முடியே எடுத்துடலாம். ஐயா நடுவர் ஐயா, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி. நம்ம இங்க எதே வந்திருக்கோம், எதுக்கு வந்திருக்கோம்
பக்தியும் பண்பாடும் வளர்கிறதா தலைகிறதா பேச வந்திருக்கோம்.
ஐயா? இங்க ஒரு கோயில்ல, நாகாத்தம்மா கோயில்ல திருவிழா நடக்குதுயா, பட்டிமன்றம் பேச வந்திருக்கோம் நம்ம, சரிங்களா?
ஆமா, பட்டிமன்றம்.
அப்போ இவ்வளோ தூரம் ஒரு திருவிழா வந்து இவ்வளோ பொதுமக்கள் கூடி ஒன்னா இருந்து பக்தியும் பண்பாடும் வளர்ந்ததுனாலதான் நம்ம இங்க வந்து உட்காந்து பேசிட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இல்லைன்னா பேச முடியுமா சொல்லுங்க?
இப்ப பண்பாடு வளர்றதுக்கு சின்ன உதாரணம் சொல்றேன். நம்ம நகைச்சுவை நடிகர் எம்கேஆர் வந்திருக்காரு. அவர் நடிச்சு அந்த பணத்தை எல்லாம் வீடு இல்லாதவர்களுக்கு அன்பாலயன் வீடு கட்டி கொடுத்துட்டு இருக்காரு. ஆக ஒரு நடிகரா இருந்தாலும் அவர் ஒரு சிலருக்கு உதவி செய்யறாருல, அது பண்பாடின் பெருக்கம் இல்லையா?
கடவுள் இவரை மாதிரி ஒருத்தவங்களை முன்னாடி தாங்க வந்து உருவெடுத்து வந்து எல்லாருக்கும் உதவி செய்யறாங்க. அதை மறுக்க முடியுமா நம்ம? இந்த மாதிரி ஆட்கள் இருக்கும்போது எப்படி நீங்க வந்து பக்தியும் பண்பாடும் தளர்கிறதுன்னு சொல்ல முடியும்?
முடியாது முடியாது.
சொல்லுங்க பாப்போம். கோயில் கட்டினாங்களாம், ஆமா, அந்த காலத்துல கல்லெல்லாம் சேர்த்து கோயில் கட்டதான் செஞ்சாங்க. அந்த கட்டினதோட விட்டுருந்தா அந்த கோயிலாம் இன்னைக்கு என்ன ஆயிருக்கும்?
பாலடைஞ்சு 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 போயிருக்கோம்.
பராமரிக்கணும்ல, பாலடைஞ்சு போயிருக்கும்ல, அதெல்லாம் சேர்த்து பராமரிக்கணும்ல. அதோட முக்கியத்துவம் தெரிஞ்சதுனால தானே இன்னைக்கு பராமரிச்சு வச்சுட்டு இருக்கோம், கும்பாபிஷேகம் வைக்கிறோம் எல்லா கோவில்லையும்.
12 வருஷத்துக்கு கூட கும்பாபிஷேகம் பண்ற.
அதெல்லாம் அம்மா தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. இதுல வேற எங்களை வேற பொய் பேசுறேன்னு வேற சொல்லிக்கிட்டாங்க. ஐயா, மாதந்தோறும் திருவிழா நடக்கும், சரிங்களா? ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு பண்பு இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து வருவோம் சித்திரை மாதம்.
ஆமா,
சித்திரை மாதம்னா என்ன வரும் நமக்கு எல்லாத்துக்கும்?
சித்திரை சித்திரை
சித்ரா பௌர்ணமி. அதை விட பெரிய நம்ம நாங்க மதுரைக்காரங்க, சரிங்களா? என்னது சித்திரை திருவிழா.
அழகர் ஆத்தல் இறங்குறது.
அழகர் ஆத்துல இறங்குறது. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கரிடம் பாச வச்ச ராசாத்தி. இந்த வார்த்தை அந்த மாசம் ஃபுல்லா ஒலிக்குங்க ஐயா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதெல்லாம் நம்ம மறுக்க முடியுமா? அடுத்து சித்ரா பௌர்ணமிக்கு நம்ம மானாமதுரை பக்கம் போனா பௌர்ணமி மட்டும் போய் பாருங்க. அன்னைக்கு ஜோடி ஜோடியா எவ்வளவு அழகழகா புதுமண தம்பதிகள் வந்து கறி விருந்தும் கறிச்சோறும் நிலாச்சோறும் சாப்பிடுவாங்களே, அந்த மாதிரி நீங்கெல்லாம் பண்ணுவீங்களா?
அழகா
இப்போ இந்த பண்பாடு பக்தி வளர்ந்ததுனால தானே இன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம போய் அதெல்லாம் கொண்டாடிட்டு இருக்கோம்.
அச்சய திரியை வேற வருதுல, உங்களுக்கு பிடிச்சமான அச்சய திரியை.
அட்சய திதியும் தான். ஆமா, அந்த வருஷம்
உங்களுக்கு பிடித்தமான அச்சய சொல்லுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அடுத்த மாசம் வரும் வைகாசி மாசம். வைகாசி மாசம் வைகாசி விசாகம், முருகனுக்கு எவ்வளவு ஒரு உகந்தமான ஒரு விசேஷமான நாள்.
முருகனுக்கு வந்தது
அடுத்து பார்த்தோம்னா ஆனி மாசம், நம்ம ஆனி மாசம் பூத்திருவிழா எவ்வளோ ஒரு வைபோகமான ஒரு நாள்.
கூத்தருவிழா.
எப்படி நம்மலாம் வந்து கலகலண்டு நம்ம சின்னஞ்சிறுசுகள்லாம் எவ்வளோ அழகா ஆடி பாடிக்கிட்டு சந்தோஷமா குடும்பத்தோட போற ஒரு பூத்திருவிழாலாம் அந்த ஆனி மாசங்கய்யா. ஆடி மாசம் மாதம் பூரா திருவிழானா அது ஆடி மாசம் தான். ஒவ்வொரு மாசமும் வெள்ளி செவ்வாய்க்கு அம்மா சொன்னாங்க, ஏன் 7 மணிக்கு போனா 7 மணிக்கு தான் வரோம், வீட்டுல வந்து வேலை பார்க்கறதுக்கு எங்களால முடியாதுன்ட்டு. இன்னைக்கும் வேலைக்கு போற எல்லா பெண்களும் வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. பெண்களோட ஆண்களும் சேர்ந்து வீட்டை சுத்தம் பண்றதுல உதவி பண்ணிட்டு இருக்காங்க. அது யாருக்காவது தெரியுமா? எங்க வீட்டுல நடக்குது. நாங்களும் வேலைக்கு போறோம், அவருக்கு வேலைக்கு போனாலும் ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைங்களும் சேர்ந்து வீடுகள்லாம் சுத்தம் பண்றோம் நாங்க.
அவர் வேலை பார்க்குறா நீங்க பாக்குறீங்க.
ஆமா, அந்த மாதிரி அம்மனுக்கு வந்து வளையல் பூட்டி அழகு பார்க்கிற ஆடி.